صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. ஹஜ்ரத் சஹல் பின் சஅத் சாயிதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி அவர்களும் சஹாபாக்களும் அமர்ந்திருந்தார்கள். அவர்களுக்கு முன்னால் ஒரு நபர் சென்றார். நபி அவர்கள் கேட்டார்கள், இவரை பற்றி என்ன சொல்றீங்கன்னு. உடனே அங்கு இருந்தவர்கள், மக்களிலே சிறந்த மக்கள் இவர்தான், மனிதர்களிலே சிறந்த மனிதர் இவர்தான், இவர் யாரையாவது நிக்கா செய்ய விரும்பினா கண்டிப்பா நிக்கா செஞ்சுக்குவாங்க, இவர் ஒரு விஷயத்துக்கு பரிந்துரைத்தால் சிபாரிசு செய்தால் அந்த பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக அங்கு இருந்தவர்கள் கூறினார்கள். நபி அவர்கள் மௌனமாக இருந்துவிட்டு இன்னொரு நபர் அதற்கு பிறகு சென்றார். இவரை பத்தி என்ன சொல்றீங்கன்னு கேட்டாங்க. இவர் முஸ்லீம்கள்ல ரொம்ப ஏழையான ஒரு முஸ்லீமு, இவர் யாருக்காவது நிக்கா செய்யறன்னு தூது அனுப்புனா எந்த பெண்ணும் நிக்கா செஞ்சிக்க மாட்டாங்க, இவர் எதற்காவது பரிந்துரைத்தால் இவருடைய சிபாரிஷ் பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொன்னாங்க. இதனை கேட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இரண்டாவது நபர் எவ்வளவு சிறந்தவர் என்று சொன்னால், முதல் நபரை போன்று பூமி முழுக்க ஆள் இருந்தாலும் அந்த பூமி முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து நபர்களை விட இரண்டாவது நபர் யாரை மக்கள் வெறுப்பார்களோ அவரே சிறந்தவர் என்பதாக நபி அவர்கள் பதில் கூறினார்கள். மர்ர ரஜுலுன், ஒரு நபர் சென்றார், அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களுக்கு முன்னால். ஃபகால, நபி அவர்கள் கேட்டார்கள், லி ரஜுலின், ஒரு நபரிடத்தில், இந்தஹு ஜாலிசுன், அந்த நபர் நபி அவர்களுக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்தார். மா ரஅயுக ஃபீ ஹாதா, இவரை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? ஃபகால ரஜுலுன், அந்த நபர் கூறினார், மின் அஷ்ராஃபின் நாஸ், மக்களிலேயே பெட்டரான மக்கள், மனிதர்களே சிறந்த மனிதர். எவ்வளவு பெரிய ஹாஜி தெரியுமா அவரு, எவ்வளவு பெரிய ஆலிம் தெரியுமா அப்படின்னு சொன்னார். ஹாதா வல்லாஹி ஹரியுன் இன் சதப ஐ கஹ, ஒரு மணப்பெண்ணுக்கு நிக்கா செய்வதாக இந்த நபர் தூது அனுப்பினால், ஹதப தூது அனுப்பினால் நிக்கா நடந்துரும். வை ஷஃபஅ பரிந்துரைத்தால் இவர், ஐ ஷஃபஅ இவருடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள்வார்கள். இதனை கேட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஸகத மௌனமாக இருந்தார்கள், எதுவும் சொல்லல. சும்ம மர்ர ரஜுலுன், பிறகு ஒரு நபர் கடந்து சென்றார். ஃபகால லஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவரை பற்றி இவரிடத்தில் கேட்டார். மா ரஅயுக ஃபீ ஹாதா, இவரை பற்றி உங்க அபிப்பிராயம் என்ன? ஃபகால யா ரசூலல்லாஹ், இவர் ஹாதா ரஜுலுன் மின் ஃபுகராயில் முஸ்லிமீன், முஸ்லிம்கள்ல ஏழை, ஒன்றும் இல்லை, வீடு இல்லை, பெரிய சொத்து இல்லை, செல்வம் இல்லை, செல்வாக்கு இல்லை, மக்களால் விரட்டப்படக்கூடிய ஒரு சாதாரண நபர் அப்படின்னு சொன்னார். இன் ஹதப, இவர் யார் யார் நிக்கா செய்யறேன்னு சொன்னா அல்லாஹ் யுன்கஹ, இவரை நிக்கா செய்யறதுக்கு யாரும் தயாராக மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வை ஷஃபஅ, இவர் ஒரு விஷயத்துல பரிந்துரைத்தால் அல்லாஹ் யுஷஃபஅ, இவருடைய பரிந்தை ஏற்றுக்கொள்ளப்படாது. வைன் கால அல்லாஹ் யுஸ்மா லிகௌலிஹி, மூணாவது விஷயத்தையும் சொன்னார் அவர். ஒருவேளை இவர் பேசினா யாரும் கேட்க கூட மாட்டாங்க. வார்த்தைகள் பாருங்க, கியாமத் வரைக்கும் இதுதான் நடக்கும். வைன் கால, இந்த ரெண்டாவது நபர் பேசினா லா யுஸ்மா லிகௌலிஹி, அவருடைய பேச்சை கேட்கறது கூட ஆள் இல்லைங்க. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதனை கேட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹாதா கைருன், இவரே சிறந்தவர். மின் மில் இல் அர்து மிஸ்ல ஹாதா, முதலில் சொன்றவரை போன்று உலகம் முழுக்க ஆள் இருந்தாலும் அவர்களிலும் இவரே சிறந்தவர். ஹஸ்ரத் சஹல் பின் சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒருவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து சென்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு அருகில் அமர்ந்திருந்த ஒருவரிடம் இவரை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, அபிப்பிராயம் என்ன என்று கேட்டார்கள். இவர் கண்ணியவான்களில் ஒருவர், அல்லாஹ்வின் மீது ஆணையாக இவர் எவரிடத்திலாவது பெண் கேட்டால் திருமணம் செய்து வைக்கப்படும், எவருக்கேனும் இவர் பரிந்து பேசினால் இவர் பரிந்து பேசக்கூடிய பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படும், அப்படிப்பட்ட தகுதி வாய்ந்தவர் இவர் என அவர் கூறினார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கேட்டு மௌனமாக்கி விட்டார்கள். அதற்கு பிறகு இன்னொருவர் அந்த வழியாக சென்றார். நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரிடம் இவரை பற்றி உமக்கு கருத்து என்ன, உம்முடைய அபிப்பிராயம் என்ன என்று கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், இவர் ஓர் ஏழை முஸ்லிம், இவர் ஏதேனும் ஒரு இடத்தில் பெண் கேட்டால் திருமணம் செய்து வைக்கப்பட மாட்டாது, எவருக்கேனும் பரிந்து பேசினால் அவரது பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மூன்றாவது விஷயத்தையும் கூறுகிறார், இவர் பேசினால் இவர் பேச்சு கேட்கப்பட மாட்டாது என்று சொன்னார். முந்தைய மனிதரை போன்றவர்கள் உலகம் முழுவதும் நிரம்பிவிட்டாலும் அவர்கள் அனைவரையும் விட இந்த மனிதர் மேலானவர் என நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபுடைய ஹதீஸாக இருக்கிறது. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனதூபு இலைக்.